அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 20/9/2023 முதல் 26/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சக்கை போடு போடும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கடுமையான நெருக்கடி தீரும் காலம் எப்போது, புதிய தெம்பும் உற்சாகமும் எப்போது கிடைக்கிறது என்ற கேள்விக்கு விடை தரும் வகையில் 20/9/2023 முதல் 26/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் நவகிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆறில் குரு வக்ரம் பெற்றிருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பெரிய அளவில் இருந்து வந்த கடன் சுமை, உடல்நல குறைபாடு, தேவையற்ற எதிர்ப்பு, கருத்து வேறுபாடு, மோதல்கள், பகை உணர்ச்சி போன்ற அனைத்துமே குறைந்து இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கடுமையான நெருக்கடி தீரக்கூடிய ஒரு தருணமாகவும் புதிய உற்சாகமும் தெம்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான நெருக்கடி குறைந்து நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு குருவின் அமைப்பு காரணமாக உருவாகிறது. இந்த தருணத்தில் சக்கை போடும் போடும் நேரமாக பல விஷயங்கள் அமைய போகின்றன. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு விதமான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திட்டமிட்டபடி பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தடையும் தாமதமும் இல்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்து அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவர் வக்ரகதியில் இருந்தாலும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மகிழ்ச்சியான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உத்தியோக ரீதியாக கிடைக்க இருக்குங்க. உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த வீண் அலைச்சல் சிரமம் நிச்சயமாக குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதம் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சனி பகவானின் அமைப்பு காரணமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய முதலீடுகள் இறங்குவதில் ஏற்பட்ட குழப்பம் விலகி அதற்கான சரியான முடிவு எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தருணத்தில் சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் இந்த தருணத்தில் எடுக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதைவிட நவ கிரகங்களில் மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது சொந்தமாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் லாபத்துடன் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. தடையும் தாமதமும் விலகி திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு விதமான தடைப்பட்ட காரியங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இந்த தருணத்தில் சூரியனுடன் ராசியின் அதிபதி இணைந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்திற்கு வருவது வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த அம்சமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுதுங்க. எனவே பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் லாபஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாகவும் மளமளவென செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக செய்து முடிக்கலாம். அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் சிறப்பாக நடைபெறும். புதிய அதிகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியாகவும் இந்த தருணத்தில் சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல பணிகள் மனநிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. மேலும் அரசியல் மற்றும் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்தில் வக்ர நிவர்த்தி பெற்றதால் பாக்கியஸ்தானத்திற்குரிய அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. என்றால் புதிய வாய்ப்புகள் நிறைந்த வகையில் கிடைக்கும். தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த பல விஷயங்கள் தவிடுபடியாக்கப்படும். நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் சுக்கிரன் மிக அபரிவிதமாக கொடுக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான தடைகள், பாதிப்புகள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியாகவும் வித்யாகாரமாக இருக்கக்கூடிய புதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்களை சிந்தித்து முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் தெளிந்த அறிவாற்றலையும் கொடுக்கிறாருங்க புதன். புதனின் அமைப்பு பல சிக்கல்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி வாரத்தின் துவக்கத்தில் 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை ஜென்ம ராசியில் இருக்கிறார். ராசிக்குள் சந்திரன் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான குழப்பமான மனநிலை ஏற்படலாம். சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனால் அவர் ஜென்மராசியை விட்டு விலகி இருக்கக்கூடிய தருணம் என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடும். வாரத்தின் பிற்பகுதியில் அவர் ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். 22ஆம் தேதிக்கு பிறகு அவர் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நிறைந்த நன்மையும் எடுத்த காரியங்களில் தடையும் தாமதமும் மந்த நிலையும் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தில் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகுவினுடைய இந்த சஞ்சார அமைப்பு திடீரென பல புதிய வாய்ப்புகளை பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் உருவாக்கி தரப்போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. மிக விரைவில் அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைவதற்கு முன்னதாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த நல்ல வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மற்றொரு நிழல் கிரகம் மோசக்காரராக இருக்கக்கூடிய கேது விரயஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அவர் மிக விரைவில் லாபஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். விரயஸ்தானத்தில் இன்னும் சில வாரங்கள் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில தேவையில்லாத மனக்குழப்பமும் விரய செலவுகளும் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அது மட்டுமல்லாது எதிர்மறையான சிந்தனைகளும் கருத்தும் கேதுவின் அமைப்பு காரணமாக தோன்றலாம். அதில் கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி அனைத்தும் சாதகமாக இருக்கிறது. இந்த வாரத்தில் கேதுவை தவிர பெரும்பான்மையான கிரகங்கள் அதிக நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்றன. எனவேதான் கடுமையான நெருக்கடி குறையக்கூடிய ஒரு காலமாகவும் புதிய தெம்பும் உற்சாகமும் கிடைத்து சக்கை போடு போடும் நேரமாக அமைகிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.